பாண்டியன் ஸ்டோர் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கதிர்கிட்ட வந்து ராஜி சொல்கிறாங்க, மாப்பிள்ளை கிட்ட எப்படியாவது ஃபோன் நம்பரை வாங்கித்தா அப்படின்னு சொல்லவும், எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, நீ போய் வாங்கித்தா அப்படின்னு சொல்லவும், உடனே கதிரும் வந்து மாப்பிள்ளை கிட்ட சொல்கிறாங்க, வாங்க நம்ம வீடெல்லாம் சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லும் போது உடனே அவரும் சரி அப்படிங்கிற. அடுத்து பார்த்தோம்னா வீடை சுற்றி பார்க்க போகும்போது உடனே ஃபோன் நம்பரை வாங்கிருந்தாங்க. கதிரும் ராஜி கிட்ட அந்த ஃபோன் நம்பரை கொடுக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா மீனா வந்து அவங்க மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி நாளைக்கு உங்களை சந்திக்கணும் அப்படிங்கும்போது, என்ன எதுக்காக நீங்கள் சந்திக்க போறீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சில விஷயங்கள்லாம் சொல்லணும் அப்படிங்கவும் உடனே அவரும் சரி அப்படிங்கிறாங்க. அப்போ மாப்பிள்ளையோட அம்மா கேட்குறாங்க, யார் ஃபோன் பண்ணாங்க அப்படிங்கும்போது, இப்படி அரசியோட அண்ணி தான் ஃபோன் பண்ணி நாளைக்கு என்னை கோயிலுக்கு வர சொல்லியிருக்காங்க அப்படிங்கவும் உடனே அவங்களுக்கு வந்து சின்ன டவுட் வருது, இவங்க எதுக்காக சந்திக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தங்க பார்த்தோம்னா மீனா வந்து கோமதி கிட்ட கேட்குறாங்க, அம்மா உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் சம்மதம் தானா, நீங்கள் எதுக்காக அரசிக்கு உடனே கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க அப்படிங்கவும் உடனே பாண்டியன் சொல்கிறாங்க, என்ன மீனா எல்லாம் தெரிஞ்சிருந்தும் நீ இந்த மாதிரி கேட்டுட்டு இருக்கிற, அதெல்லாம் வந்து முடியாது, அரசிக்கு உடனே கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா இப்போ உள்ள சூழ்நிலை அந்த மாதிரிக்கு இருக்கு அப்படிங்கவும், இல்லை அவள் படிப்பு கெட்டு போயிடாத அப்படின்னு கேட்கும்போது, இப்போ படிப்பு வந்து முக்கியம் கிடையாது, அவளுடைய வாழ்க்கை தான் முக்கியம், அதனால அவளுக்கு இந்த மாப்பிள்ளையோட கல்யாணம் நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லவும், இதை கெட்டதுமே மீனாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ அரசிட்ட வந்து சொல்றாங்க, உனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமானு சொல்லி கேட்கும்போது, அப்பா அம்மாவுக்கு என்ன இஷ்டமோ அதுதான் என்னுடைய விருப்பமும் கூட அப்படிங்கிறாங்க. அப்போ ஆக மொத்தத்தில் உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம் இல்லை அப்படின்னு தானே சொல்லி கேட்கும்போது, அப்போ அரசி எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மீனா வந்து அவங்க செந்தில் சரவணன் அவங்க கிட்ட கேட்குறாங்க, என்னடா மாமா திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படிங்கும்போது, அதுதான் எனக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது, பொண்ணு பார்க்க தான் வாரேன்னு சொல்லியிருந்தாங்க, ஆனால் இப்படி நிச்சயார்த்தம் பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படிங்கவும், சரி நீ வந்து உங்க அப்பா கிட்ட போய் பேசக்கூடாது அப்படிங்கும்போது, என்னது அப்பா கிட்ட போய் நான் பேசுறதாவது, கண்டிப்பா அது முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னது யார் இப்படி பேசாம இருந்தா எப்படியாக்கும், அப்ப அரசியோட படிப்பு கெட்டு போயிடாது அப்படிங்கும்போது, இப்ப என்ன பண்றதுக்கு, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா அப்பா கிட்ட போய் இது யாரை சொல்றதுக்கு அப்படின்னு சொல்லும் போது, அப்போ உடனே வந்து மீனா நினைக்கிறாங்க, ஆக மொத்தத்துல அரசியோட கல்யாணத்தை நம்ம தான் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க மீனா முடிவெடுக்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.